கண்ணீரை களிப்பாக மாற்றுகின்றவர், சாம்பலை சிங்காரமாக மாற்றுகின்றவர், உங்களுடைய சாயங்காலத்தை புதிய காலையாக மாற்றுகின்றவர் தான் நம்முடைய தேவனாக இருக்கின்றார். அவர் சொல்லுகிறார், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் சில வேளைகளிலே நாம் செய்கின்ற தவறுகளின் நிமித்தமாக கோபம் கொள்ளக்கூடும். இப்ப நான் சொந்த அப்பாவே பிள்ளையோட கூட அவன் கொஞ்சம் தவறு செஞ்சானா நம்ம கோபப்படுறோம்ல. ஆனா வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவர் கோபப்படுகிறது நம்மை திருத்துவதற்காக. அப்போ அந்த கோபப்படும் பொழுது பாருங்க, சங்கீதம் முப்பதாவது சங்கீதத்தின் ஐந்தாவது வசனத்திலே, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்புண்டாகும். நைட்ல நீங்க கண்ணீரோட படுப்பீங்க. இந்த நைட் என்று சொல்லும் பொழுது, சாயங்காலம் என்று சொல்லும் பொழுது, பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையிலே ஒவ்வொரு காலகட்டம் உண்டு. சில சாயங்காலமான காலகட்டத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். இருட்டு, சோகம், துக்கம், இடறுதல், இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த காலத்திலே நாம் அழுகதி அழுகையோடு உட்கார்ந்திருப்போம். ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையிலே நாம் கண்ணீரோடு உட்கார்ந்திருப்போமே. ஆனால் கண்ணீரை களிப்பாக மாற்றுகின்றவர், சாம்பலை சிங்காரமாக மாற்றுகின்றவர், உங்களுடைய சாயங்காலத்தை புதிய காலையாக மாற்றுகின்றவர் தான் நம்முடைய தேவனாக இருக்கின்றார். அவர் சொல்லுகிறார், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். Joy comes in the morning என்று சொல்லுகின்றார். அப்போ இந்த மார்னிங் என்று சொல்லும் போது, விடிய காலம் என்று சொல்லும் பொழுது அது விடியலாக இருக்கின்றது. அந்த இருளிலிருந்து ஒரு விடியல் பிறக்கின்றது பிரியமானவர்களே. அந்த விடியலிலே நமக்கு புதிய ஆரம்பம், புதிய நம்பிக்கை, புதிய ஆசீர்வாதம், புதிய ஆண்டவர் நம்முடைய கரத்தை பிடித்து புதிய வழிக்குள்ளாக நடத்துவார். இன்றைக்கு சாயங்காலத்திலே நீங்கள் அழுகையோடு உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், there is a morning which is coming. ஒரு மார்னிங் வருது உங்க வாழ்க்கையிலே. அந்த விடிய காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். அது தங்குமாம். புலம்பல்லே பார்க்கிறோம், காலைதோறும் அவருடைய கிருபை புதியனமாய் இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். அந்த புதிய கிருபையினாலே உங்களை நடத்துவார், புதிய வல்லமையினாலே உங்களை நடத்துவார். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம். இந்த ஒரு நிமிஷம்ன்றது அவருடைய கணக்குல நாம நினைக்கிற மாதிரி இந்த ஒன் செகண்ட் ஒன் மினிட் இல்ல. ஆண்டவர் சொல்லுகிறது, நான் உன் மீது சில காரியங்களுக்காக கோபப்பட்டேன், ஆனா அந்த கோபம் நிக்காது. நாம் நீ மாறினதுமே என்னுடைய தயவு நீடிய வாழ்வு என்று சொல்கிறார். அவருடைய தயவு His mercy endureth forever. ஆண்டவர் சொல்லுகிறார், நம் வாழ்க்கை மீது நான் தயவு வைத்திருக்கிறேன், கருணை வைத்திருக்கின்றேன். உம்முடைய வா- நம்முடைய வாழ்க்கை மீது அவர் இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவர் இரக்கத்துக்கு முடிவே இல்லை பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் மனம் திரும்பி ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லும் பொழுது அவருடைய தயவு நீடிய வாழ்வாக இருக்கும். ஆபத்திலே இல்ல சாயங்காலத்திலே அழுகை தங்கும். ஆனா அது காலையிலே நம்முடைய வாழ்க்கையிலே விடிய காலை வரும். அந்த காலையிலே உங்கள் வாழ்க்கையிலே களிப்பு உண்டாகும். நான் நீங்க மகிழ்ச்சியா இருக்கும் போது எல்லாரும் கூட மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா நீங்க அழும்போது வாழ்க்கையிலே பல வேளைகளிலே தனிமையிலே தான் அழுது கொண்டிருப்பீர்கள். அந்த crying will be alone, but happiness will be with everyone. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே நாங்கள் தனிமையிலே அழுது கொண்டிருக்கின்றோம், அழுகையிலே சாயங்காலத்திலே அழுது கொண்டிருக்கின்றோம். ஆனால் விடிய காலம் எங்கள் வாழ்க்கையிலே வருகின்றது, அது மகிழ்ச்சியை கொண்டு வருகின்றது என்ற நம்பிக்கை கொடுத்திருக்கீங்க. உம்முடைய தயவுக்கு முடிவே இல்லை என்று கொடுத்திருக்கீங்க. நன்றி பாராட்டுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.